Welcome back to our channel. திருக்குறள் பற்றிய சில ஆராய்ச்சி செய்திகளை பற்றி பார்க்க போகிறோம். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டு. அடுத்து திருக்குறள் அகராதியில் தொடங்கி நகர ஒற்றில் முடிகிறது. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். திருக்குறளில் கோடி என்ற சொல் ஏழு இடங்களில் இடம்பெற்றுள்ளது. ஏழு என்ற சொல் எட்டு குறட்பாக்களில் எழுத்தாளப்பட்டுள்ளது. அடுத்து திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். திருக்குறளை ஆங்கிலத்தில் முதன் முதலில் முழுமையாக மொழிபெயர்த்தவர் ஜியு போப். திருக்குறள் இதுவரை நூற்றுக்கு மேற்பட்ட மொழிகளுள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.